ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான ஹேர் கலர் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க, எப்படி சிம்பிளாக செய்யலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ பிளாக்காக வந்திருக்கு நம்ம செய்த பவுட்ரு. இதை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கணும். நான் கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்ல கருப்பாக வந்திருக்கு. எந்த விதமான கெமிக்கலும் இல்லாத ஒரு ஹேர் கலர் தாங்க. நம்ம சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாங்க. இது மாலை சாமிக்கு போட்டது, நல்லா காஞ்சி தட்டில் வச்சுருக்கேன். இது எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் இருக்க கருவேப்பிலைங்க. எவ்வளோ ஸ்டோர் ஆகிருக்கு பாருங்கள். எல்லார் வீட்லேயும் அப்படி தூக்கி போடுவாங்க. இனிமேல் அப்படி தூக்கி போடாதீங்க. எடுத்து நீங்கள் வச்சிங்கன்னா சீயக்காய் அரைக்கிறப்ப எடுத்துக்கலாம், இல்லை எண்ணெய் காய்ச்ச பயன்படுத்திக்கலாம். நம்ம வந்து ஹேர் டை பண்ண போகிறோங்க. நல்லா கெமிக்கல் ஃப்ரீ, நல்லா நேச்சுரலு. நம்ம மீசை தாடியெல்லாம் நரைச்சா கூட தனியாக தெரியும். கெமிக்கல் யூஸ் பண்ணால் அலர்ஜி ஆகும். அப்படி இருக்கிறவங்க இதை நம்ம லைட்டாக பர்ஸால் யூஸ் பண்ணிவிட்டு டிஷ்யூவால் தொடச்சிட்டா நமக்கு ஒட்டாதுங்க. ஏன்னா நம்ம எண்ணெயில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம், விளக்கெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும். பாருங்கள், எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கூடவே ஒரு 20-25 பாதாம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் வேப்பிலை எடுத்திருக்கேன், காய வச்சு எடுத்துக்கிட்டேங்க அதையும். பாருங்கள், வேப்பிலை எதுக்குன்னா நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறப்ப பொடுகுலாம் இருந்ததுன்னா வராத இருக்குங்க. கருவேப்பிலை முடி வளர்ச்சிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். பாருங்கள், பன்னீர் ரோஸ் நல்ல வாசனையாகவும் இருக்கும். நம்ம அரைக்கிற பொருள் நல்ல வாசனையாக இருக்கிறதுக்காக நான் பன்னீர் ரோஸ் நிறைய சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. ஒரு 20-25 பாதாமையும் நல்லா இப்படி வறுக்கிறப்ப நல்லா எண்ணெய் வர்ற மாதிரி இருக்குங்க. ரொம்ப தீச்சிட வேணாம், நல்லா இது போல் வறுத்துக்கோங்க. அதுக்கு தான் இரும்பு கடாயில் நார்மலாக சும்மாவே வறுத்துக்கணுங்க. எதுவும் எண்ணெய்லாம் ஊற்றிடாதீங்க. நல்லா ட்ரையாக ஃபாஸ்ட்டாக வறுத்து ஒரு துணியில் போட்டு ஆற வச்சுட்டு நல்லா ஆறின உடனே மிக்சியில் போடுங்க. இல்லைன்னா அந்த பாதாம் ஆயிலாக இருக்கிறதால அது வந்து நல்லா பிடிச்சிக்கும். அதனால் கொஞ்சம் ஆறின உடனே ரூம் டெம்பரேச்சர் வந்த உடனே வறுத்து எடுத்து பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணி கொஞ்சம் ஆறின உடனே சலிச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுறப்ப குட்டியாக ஒரு இரும்பு கடாயில் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணையும் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ திடீர்னு ஒரு ஃபங்க்ஷன் போகணுன்னா நம்ம ஹேர் கலர் பண்ண டைம் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த ஆயில் கலந்ததை நல்லா அங்கங்கே அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்தில் டிஷ்யூவால் தொடச்சிட்டிங்கனாலே சூப்பராக ஹேர் கலர் பண்ண மாதிரி இருக்குங்க. நல்லா நேச்சுரலாக கெமிக்கல் ஃப்ரீ ஹேர் கலர் நம்ம வீட்டிலையே செய்திருக்கோங்க. வெறும் 4-5 பொருட்கள் தாங்க. இதில் பாதாம் மட்டும்தான் நமக்கு காஸ்ட்லி, மற்றது எல்லாமே காஞ்சி நீங்கள் வேணான்னு தூக்கி போடுற பொருள். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக கருப்பாக கிடச்சிருக்கு. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
இதை நல்லா சலித்து ஆற வச்சு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இதை நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டு ஒரு குட்டி வாணலில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணையும் 2 டேபிள் ஸ்பூன் நான் தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆடின எண்ணெயும் கலந்து வச்சுக்கிட்டேங்க. நம்ம அந்த ஹேர் கலர் பண்ணுற ப்ரெஷ்ஷால் அழகாக பண்ணிவிட்டு ரொம்ப எண்ணெய் தெரிஞ்சுதுன்னா நீங்கள் டிஷ்யூவால் தொடச்சிட்டிங்கன்னா நீங்கள் வாஷ் கூட பண்ண வேணாம், அப்படியே நல்லது தாங்க. எல்லாமே நம்ம தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணையும் தான் அப்ளை பண்ணியிருக்கோம். நம்ம இதையே உங்களுக்கு ஆலோவேரா ஜெல்லெல்லாம் போட்டு லிக்விட் ஃபார்ம்லேயே ஹேர் கலராக அப்ளை பண்ணிக்கலாங்க. அதை நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் செய்து காட்டுறேன். இதை நான் வந்து 2-3 தடவை யூஸ் பண்ணிட்டு தான் இதை வீடியோவாக போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா எவ்வளோ அந்த ஸ்டிக்லேயே அவ்வளோ கருப்பாக பிடிச்சிக்கிச்சு. நம்ம ஏன் இரும்பு வாணலில் பண்ணுறோன்னா அது வந்து நல்லா அந்த ஊறி ஊறி இன்னும் எக்ஸ்ட்ரா டார்க்காக கலராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ படிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.